அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரியினுடைய 5ஆம் நாள் அம்பாளுக்கு இன்னைக்கு என்ன பெயர், இன்றைய தினம் நம்ம இந்த அம்பாளை வழிபட்டால் நம்மளுக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன, அதை பற்றின ஒரு சின்ன ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். இப்போ தான் நீங்கள் முத முதல்ல இந்த சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா ஆன்மீக பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். முதல் நாளில் செல்வத்தை தருபவளாகவும், இரண்டாவது நாளில் செல்வத்தை பாதுகாக்கக்கூடியவளாகவும் அம்பாள் விளங்குகின்றாள். நவராத்திரியின் 5வது நாளில் அம்பிகையின் நாமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா vaishnavi, அப்படி இல்லைன்னா மோகினின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவளாக இவள் இருக்கிறாள். நவராத்திரியின் 5வது நாளில் அம்பிகையின் நாமம் vaishnavi அல்லது மோகினி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். விஷ்ணுவின் தர்ம பத்னியான லக்ஷ்மியை vaishnavi அப்படிங்கிற பேரில் கூட நம்ம சொல்லுவோம். இந்த நாளில் இந்த அம்பாள் மகாவிஷ்ணுவை போலவே கையில் சங்கு சக்கரத்துடன் காட்சி தருவாங்க. இந்த அம்பாளின் சிறப்பு பெயர் அப்படி என்னவென்றால், நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் எந்த பிரச்சனையை சொல்லி அம்பாளிடம் முறையிடலாம். ஏன்னா vaishnavi தேவியை நினைச்சு கொண்டிருக்கும் சமயத்தில் ஓடோடி அது என்ன பிரச்சனை அப்படின்னு அறிஞ்சு அதை தீர்த்து வைக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க தான் இந்த vaishnavi தேவி. நவராத்திரியில் மகாலட்சுமி வழிபடக்கூடிய 3 நாட்களில் இரண்டாவது நாள் நவராத்திரியின் 5வது நாளாக வருது. அதாவது மகாலட்சுமி வழிபாட்டின் நடு நாளாக இந்த நாள் விளங்குகிறது. இந்த நாளில் மகாலட்சுமியை நம்ம வழிபட போகிறோம். மகாலட்சுமிக்கு உரிய 3 நாளில் முதல் நாளில் செல்வத்தை தருபவளாகவும், இரண்டாவது நாளில் தந்த செல்வத்தை பாதுகாக்கக்கூடியவளாகவும் அம்பாள் விளங்குகின்றார். மயக்கத்தை தரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து பக்தர்களை காத்தருபவள் அப்படிங்கிறதால இவளுக்கு மோகினி அப்படின்னு பெயர் கொண்டிருக்கு. இந்த திருநாமத்திற்கு ஏற்ற மாதிரி இந்த குணத்தை உடையவளாக இந்த தேவி விளங்குவதால அடுத்தடுத்து வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவளாக இவள் இருக்கிறாள். இந்த அம்பிகையை வழிபடுவதால் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கி துயரங்கள் எல்லாம் களைஞ்சி நாம் என்ன வேண்டுமோ என்ன கேட்குறோமோ கேட்கக்கூடிய அந்த வரத்தை தந்து அருளக்கூடியவள், பொருள் விரயத்தை தடுக்கக்கூடியவள் இந்த vaishnavi தேவி. பொருள் சேர்க்கறது, பொருள் விரயமாக்குறது, பொருள் விரயம் ஆகாமல் தங்குறது, இந்த மாதிரி பல வகைகள் இருக்குங்க. இதில் சிலருக்கு பொருள் அதிக அளவில் பல வகைகளையும் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த செல்வம் வீட்டில் தங்குதா அப்படின்னு பல கேட்டிங்கன்னா பெரும்பாலானவங்க கிட்டேருந்து வர்ற பதில் இல்லை அப்படிங்கிறதான். எனக்கு நிறைய பணம் வருது, ஆனால் வீட்டில் தங்க மாட்டேங்குது, கையில் இருக்கவே மாட்டேங்குது, வரதும் தெரியல போகிறதும் தெரியல அப்படின்னு சிலர் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதே போல் சிலர் பணமும் வருது கூடவே செல்வமும் வருது செலவும் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. செலவு அல்லது விரயத்தில் கூட சுப விரயம் அசுப விரயம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. இதில் சொத்து வாங்குறது, முதலீடு செய்யறது, நகை வாங்குறது, இதெல்லாமே சுப விரயத்தில் போயிடும். அதாவது பிற்காலத்தில் பயன்படக்கூடியதாகவே இருக்கும் அது. அசுப விரயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு, இந்த வாகனம் ரிப்பேர் ஆயிடுறது, பிரச்சனைகளை சமாளிக்க செலவிடுறது, இந்த மாதிரி எல்லாம் வர்றதெல்லாம் அசுப செலவாக நம்ம சொல்கிறோம். இது போன்ற செலவுகளை எல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம செல்வம் நம்மக்கிட்டே தங்கணும் அப்படிங்கிறதுக்காக vaishnavi தேவி பொருள் வருவதற்கான அருளை மகாலட்சுமி தருவது மாதிரி வந்த பொருள் தங்குவதற்கான அருளையும் தரக்கூடியவள் இந்த vaishnavi தேவி. சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு மட்டுமில்லை, சேர்த்த பணத்தை அனுபவிக்கவும் ஒரு யோகம் வேணும். அந்த யோகத்தை வழங்குபவள் தான் இந்த vaishnavi தேவி. உலக மாயைகளில் மாட்டிக்கொள்ளாமல் நம்மை காத்து ரட்சிப்பவள் அப்படிங்கிறதால இவளை மோகினி அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த தேவியை நம்ம எப்படி வழிபடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vaishnavi அல்லது மோகினி தேவியை வந்து மயில், அன்னம் போன்ற பறவை வடிவத்தில் வந்து நம்ம வந்து கடலை மாவிலான கோலம் போட்டு நம்ம வந்து வழிபடணும். மனோரஞ்சிதம் அப்படி இல்லைன்னா பாரிஜாத பூக்களால் வந்து நம்ம அலங்காரம் பண்ணணும். திருநீற்று பச்சை அல்லது விபூதி பச்சை கொண்டு நம்ம வந்து இந்த அம்பாளுக்கு வந்து அர்ச்சனை செய்யணும். நெய்வேத்தியமாக தயிர் சாதம் கொண்டு நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். கடலைப்பருப்பு தானியம் வந்து தானிய வகைகளை கடலைப்பருப்பு தானியத்தில் சுண்டல் செஞ்சு நிவேதனம் பண்ணலாம். இதில் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழ வகையில் வந்து மாதுளை வைத்து வழிபடலாம். இந்த நாளில் பந்துவராளி ராகத்தில் அமைஞ்ச பாடல்களை பாடி அம்பிகையை வழிபடலாம். இன்று அம்பிகைக்கு ஏற்ற நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர். நவராத்திரியின் 5வது நாளில் விரதம் இருந்து அம்பாளை வழிபட்டால் அனைத்து விதமான செல்வ வளங்களும் கிடைக்கும். அதோடு கூட நாளைக்கு பஞ்சமி தினம் அப்படிங்கிறதால நம்ம வராகி அம்மனையும் சேர்த்து நம்ம வந்து வழிபடுறது மிகுந்த சிறப்பான பலன்களை தரும். மறந்துடாமல் இந்த நாளை மிஸ் பண்ணாமல் நவராத்திரி தினத்தில் கொலு வைக்காதவங்க கூட இந்த அம்பாளை நினச்சி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற அம்பாளுக்கு பூஜை பண்ணுங்கள். மிகச்சிறந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.